தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நம்ம ஆறாம் வகுப்பு கொஸ்டின் பார்த்துட்ருக்கோங்க. அதில் இன்றைக்கி புதுமைகள் செய்யும் தேசம் இது மற்றும் எல்லாரும் இன்புற அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாக்கள் பார்க்கலாங்க. அதாவது ரெண்டு பாடங்க, அதாவது ஆறாம் வகுப்பில் ரெண்டு பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்புற, அதுக்கப்புறம் புதுமைகள் செய்யும் தேசம் இது அப்படிங்கிற ரெண்டு பாடத்துலேருந்து இப்போ வினாக்கள் பார்க்கலாங்க. இதில் பாருங்கள், முதல் வினா, கவிஞாயிறு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படுவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Thara Bharathi. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், எளிமையை அறமாக போற்றிய தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. காந்தியடிகள்ங்க. ஆப்ஷன் டி காந்தியடிகள். அடுத்து மூன்றாவது வினா பாருங்க, டேஸ் என்னும் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தியதை எதிர்த்து ராஜாஜி வீட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். ஆப்ஷன் சி பாருங்க, ரவுலட் சட்டம். அடுத்து நாலாவது வினா பாருங்க, தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுவது. ஆப்ஷன் சி தாயுமானர் பாடல்கள்ங்க. அடுத்து ஐந்தாவது வினா, கீழ்காணும் தொடர்களில் பிழையின்றி உள்ள தொடர் எதுன்னு கேட்குறாங்க. அதாவது மயங்கொலி பிழை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி தாங்க சரியான விடை. அது ஓர் இனிய பாடல். ஓகேங்களா? அது ஓர் இனிய பாடல் அப்படிங்கிறது தாங்க சரியான விடை. ஓகேங்களா? அதாவது உயிரெழுத்து அடுத்து வரும் ஒரு ஓர், அதாவது ஒரு, இங்கே இந்த ஒரு அப்படிங்கிற வார்த்தையை எங்கே பயன்படுத்தணும், ஓர் அப்படிங்கிறத எங்கே பயன்படுத்தணும், அதுதாங்க இந்த சொற்றொடரெல்லாம் கலந்துருக்கு. அதாவது உயிரெழுத்து அடுத்து வந்தது ஓர் தான் பயன்படுத்தணும், மற்ற இடத்துல வந்து ஒரு அப்படிங்கிறத பயன்படுத்தணும். ஓகேங்களா? இதுதான் இந்த அஞ்சாவது கொஸ்டினோட விளக்கம். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க, அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும் என்று கூறியவர் யாருன்னு பாருங்க. ஆறாவது கொஸ்டின் ஆப்ஷன் சி, ஆறாவது ஆப்ஷன் சாரிங்க டி தாயுமானவர். அடுத்து ஏழாவது வினா பாருங்க, பாரதியாரை இந்தியாவின் சொத்து என்று கூறியவர். ஆப்ஷன் ஏ காந்திஜி. அடுத்து எட்டாவது வினா பாருங்க, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். கூற்று ஒன்று சரிங்க. அதே மாதிரி ரெண்டு பாருங்க, உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? அஃது அது, நல்லா பார்த்துங்க, அஃது அது. கூற்று 1 2 ரெண்டுமே சரிங்க. ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது வினா, பெயர் சொல் வினை சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. ஆப்ஷன் சி உரிச்சொல். ஓகேங்களா? மாநகர் அந்த மாதிரி சொல்கிறாங்களா அது. அடுத்து பத்தாவது வினா, தாராபாரதியின் இயற்பெயர் அப்படின்னான்னு கேட்குறாங்க. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஆப்ஷன் சி ராதாகிருஷ்ணனுங்க. அடுத்து 11வது வினா, இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படிங்கிற சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உவே சாமிநாதன். அதாவது இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று காந்தியடிகளால் புகழப்பட்டவர் வந்து ஆப்ஷன் சி உவே சாமிநாதன். அடுத்து 12வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. வேலு நாச்சியாரின் தந்தையார் சிவகங்கையை ஆட்சி செய்தார். கூற்று 1 சரிங்க. அடுத்து 2 பாருங்க. வேலு நாச்சியார் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளை கற்றறிந்தார். ஓகேங்களா? அப்போ கூற்று 2 சரி, 1 தவறு. ஆப்ஷன் பிங்க. கூற்று 1 தவறு, 2 சரி. அடுத்து பாருங்க 13வது வினா. இங்கே வந்து ராமநாதபுரம் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் அப்போ சிவகங்கிறது தவறுங்க. அடுத்து 13வது வினா, பெயர் சொல் எத்தனை வகைப்படும்னு கேட்குறாங்க. 6. அடுத்து 14வது வினா, முதன் முதலாக சென்னைக்கு வந்து, அதாவது காந்தியடிகள் முதன் முதலாக சென்னைக்கு வந்த ஆண்டு. காந்தியடிகள் முதன் முதலாக சென்னைக்கு வந்த ஆண்டு என்னன்னு பாருங்க, 1919 பிப்ரவரி. ஓகேங்களா? அடுத்து 15வது வினா, புதுமைகள் செய்யும் தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடலை பாடியவர் ஆப்ஷன் ஏ தாராபாரதிங்க. அடுத்து 16வது வினா, தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியை கூறியவர் ராஜாஜிங்க. அடுத்து 17வது வினா, ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். இது சரி. ரெண்டாவது கூற்று பாருங்க, வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்க்க திருப்பத்தூர் கோட்டையில் படையை திரட்டி பயிற்சி அளித்தார் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அது தப்புங்க. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. அடுத்து 18வது வினா என்னன்னு பாருங்க. கன்னி என்பது, அதாவது 18வது வினா, கன்னி என்பது அப்படிங்கிறது 2 அடிகளில் பாடப்படும் பாடல். ஆப்ஷன் பி 2 அடிகளில் பாடப்படும் பாடல். 19வது வினா, தான் என்று என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் பிளஸ் என்று. அடுத்து 20வது வினா, பொறுத்துக்க பாருங்க. அணி அப்படிங்கிறது காரண பொது பெயர், வளையல் அப்படிங்கிறது காரண சிறப்பு பெயர், மா அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர், பழம் அப்படிங்கிறது இடுகுறி பொது பெயர். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 21வது வினா, நடித்தல் என்பது தொழிற்பெயர். 22, வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780ங்க. அடுத்து 23வது வினா, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் ஆப்ஷன் டி இடைச்சொல். தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னு பாருங்க, எஸ் ராமகிருஷ்ணன். 25வது வினா, காரண பெயரை தேர்க. இதில் வளையல் அப்படிங்கிறது தாங்க காரணம், அதாவது ஆப்ஷன் பி வளையல் அப்படிங்கிறது காரண பெயர். 26வது வினா, கீழ்கண்ட தாராபாரதியின் நூல்களில் பொருந்தாதது. ஆப்ஷன் டி புதியதோர் விதி செய்வோம் அப்படிங்கிறது அவர் எழுதின நூல்களில் பொருந்தாததுங்க. அடுத்து நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆப்ஷன் ஏ நூல் பிளஸ் ஆடை. அடுத்து 28வது வினா, பொறுத்துக்க பாருங்க. நன்மை அப்படிங்கிறது பெயர்ச்சொல், விளையாடு அப்படிங்கிறது வினைச்சொல், ஐங்கிறது இடைச்சொல், சாலை அப்படிங்கிறது உரிச்சொல். அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. 29வது வினா, வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெண்கள் படைக்கு தலைமையேற்றவர்? Option B Kuyili. 30வது வினா, காந்தியடிகளின் தனது உடையில் மாற்றம் செய்ய காரணமாக மதுரை நிகழ்ச்சி நடைபெற்ற ஆண்டு. அதாவது காந்தியடிகள் தனது உடையில் மாற்றம் செய்ய காரணமான மதுரை நிகழ்ச்சி நடைபெற்ற ஆண்டு 1921. அடுத்து 31வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இதில் பாருங்க, மண் அப்படிங்கிறது இடுகுறி பெயர், மரம் அப்படிங்கிறது இடுகுறி பொது பெயர், வாழை அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர், பறவை அப்படிங்கிறது காரண சிறப்பு பெயர் அப்படிங்கிறாங்க. அது தவறுங்க. பறவைங்கிறது காரண பொது பெயர் வரும், இங்கே சிறப்பு பெயர் இருக்காங்க. அப்போது ஆப்ஷன் டி மட்டும்தாங்க தவறாக பொருந்தியுள்ளது. அடுத்து 32 பாருங்க, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேடு என்ற நூலை எழுதியவர் ஜார்ஜ் யூக்லா போப், அதாவது ஜியு போப். அடுத்து 33வது வினா, தாயுமானவர் திருச்சியை சேர்ந்த டேஸ் என்பவரிடம் கணக்கராக பணிபுரிந்தார். Option A Vijaya Raghunatha Chockalingam. அடுத்து 34வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. அதாவது மரம் அப்படிங்கிறது பொருட்பெயர், பூங்காங்கிறது இடப்பெயர், நாள்ங்கிறது காலப்பெயர், வட்டம் அப்படிங்கிறது பண்பு பெயர் வருங்க. இங்கே பொருட்பெயர் இருக்கப்ப இது மட்டும் தப்பு. ஓகேங்களா? அடுத்து 35வது வினா, சென்னையில் 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி காந்தியடிகள். அடுத்து 36வது வினா, டேஸில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேய படையுடன் போரிட்டு வீர மரணம் அடைந்தார். ஆப்ஷன் சி காளையார் கோவில். அடுத்து 37வது வினா பாருங்க, தம் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ தம் உயிர். அடுத்து 38வது வினா பாருங்க, இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து 4 வகைப்படும். இலக்கண வகைப்படும் சொற்கள் 4 வகைப்படுங்க. Option C. 39வது வினா, தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடியவர் தேசிய கவி. ஆப்ஷன் ஏ பாரதியாருங்க. 40வது வினா, மக்களின் பசி நோய் ஒழியட்டும், இதோ இப்போதே அமுத சுரபியில் நான் உணவை இடுகிறேன் என்று கூறியவர் அது மணிமேகலையில் யார் சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. Option C Aathirai. Velu நாச்சியாரின் காலம் 1730 to 96ங்க. அதாவது வேலுநாச்சியாருக்கு உதவுவதற்காக ஐதர் அலியால் அனுப்பப்பட்ட படை வீரர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. 5000 குதிரைப்படை வீரர்கள். அடுத்து 43வது வினா. 43வது வினா பாருங்க, வேலுநாச்சியாரின் அமைச்சர் பெயர் வந்து ஆப்ஷன் பி தாண்டவராயன். சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை வஉசி பதிவு செய்த ஆண்டு 1906. அடுத்து 45வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இதில் பாருங்க, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்க, உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அது ஒன்றில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து தொடங்கும் முன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அப்படிங்கிறத சொல்ல பயன்படுத்த வேண்டும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கூற்றுல பாருங்க, உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டுமே தப்புங்க. அதாவது அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகி வரும், இங்கே மேலே இது கீழே அப்படி வரும். அப்போ ஆப்ஷன் 1 2 ரெண்டுமே தவறு. அடுத்து 46வது வினா பாருங்க, கீழ்கண்டவற்றில் நாட்டுப்பற்று என்று பொருள்படும் ஆங்கில சொல் என்னன்னு கேட்குறாங்க. Option A patriotism. 47வது வினா பொறுத்துக. தண்டருள் அப்படிங்கிறது குளிர்ந்த கருணை, ஏவல் அப்படிங்கிறது தொண்டு, எய்தும் அப்படிங்கிறது கிடைக்கும், பராபரமே அப்படிங்கிறது மேலான பொருள். ஓகேங்களா, ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 48வது வினா. 48வது வினா பாருங்க, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. Option C. தீர்க்கதரிசி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 49வது வினா, தீர்க்கதரிசி என்னும் நூலின் ஆசிரியர் புவியரசு. அடுத்து 50வது வினா, மணிமேகலை டேஸ் நகரை சார்ந்தவர்னா பூம்புகார். 51வது வினா, நமக்கு துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு நன்மை செய்வதுதான் அவரை தண்டிக்கும் வழி என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ. அடுத்து 52வது வினா, அறங்களுள் சிறந்த அறம் என்று திருவள்ளுவரால் கூறப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தல். ஆப்ஷன் ஏங்க. அடுத்து 53வது வினா, மணி பல்லவத்தீவில் உள்ள புத்த பீடிகையை காவல் செய்து வந்தவர் தீபத்திலகை. அடுத்து 54வது வினா, முகி என்பதன் பொருள் வந்து முகம்ங்க. அடுத்து 55வது வினா, அமுத சுரபியை முதல் முதலில் கையில் எடுத்தவர் வந்து ஆபுத்திரன். அமுத சுரபியை கையில் வைத்து வந்தது ஆபுத்திரன். அடுத்து பாருங்க 56வது வினா, மணிமேகலையால் கூறப்படும் மேலான அறம் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஏழை மக்களின் பசியை போக்குவதாங்க மேலான அறம் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை சொல்லுது. அடுத்து 57வது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது. மத்த விலாசம் அப்படிங்கிறது மட்டும் பொருந்தாது. அடுத்து 58வது வினா, அறக்கட்டளை அப்படிங்கிறது ட்ரஸ்ட்டு, தன்னார்வலர் அப்படிங்கிறது வாலண்டியர், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் அவுட்ஸ். அடுத்து பாருங்க சமூக சேவகர் அப்படிங்கிறது சோசியல் ஒர்க்கர். அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 59வது வினா பாருங்க, 59வது வினா பொறுத்துக. அணி அப்படிங்கிறது காரண சிறப்பு பெயர். அதாவது அணி அப்படிங்கிறது காரண சிறப்பு பெயர். வளையல் அப்படிங்கிறது சாரிங்க அணி அப்படிங்கிறது காரண பொது பெயர், வளையல்ங்கிறது காரண சிறப்பு பெயர், மாங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர், பழமுங்கிறது இடுகுறி பொது பெயர். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. அடுத்து 60வது வினா, பொறாமை, பேராசை, சினம் மற்றும் டேஸ் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறமாகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்னா கடுஞ்சொல் பேசுதல். ஆப்ஷன் சிங்க. வள்ளுவரால் சிறந்த அறம் என கூறப்படுவது உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பது. ஓகேங்களா? நன்றி.